Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ளது எடையூர் கிராமம். இந்த கிராமத்திலிருந்து அருதங்குடி கிராமம் வழியாக திருவண்ணாமலை பிரதான சாலையை இணைக்கும் சாலை பணி கடந்த 4 மாதங்களுக்கு முன்னர் துவங்கப்பட்டு தற்போது வரை சாலை முழுவதும் ஜல்லி கற்கள் மட்டும் போடப்பட்டு கிடப்பில் உள்ளது. இந்த நிலையில் எடையூர் கிராமத்தில் செயல்படும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மூலம் எடையூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள 15ற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த சாலையை பயன்படுத்தி மருத்துவ வசதி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செல்லும் பிராத சாலையில் சாலை பணி கிடப்பில் உள்ளதால் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மாதாந்திர சோதனைக்காக வரும் கர்ப்பிணி தாய்மார்களும் நோயாளிகளும் அப்பகுதி கிராமவாசிகளும் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அரசு துறை அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு இந்த சாலை பணியை உடனடியாக முடிக்க வேண்டும் என இப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை.
ரோடு போட்டு 3 மாதம் ஆகுது ஜல்லி போட்டு. இன்னும் இதுக்கு தார் ஊற்றல. இது என்னன்னு யாரும் ஏறு எடுத்து பார்க்கல. காலையில் ஆனால் பூரா சுகர் பேஷண்ட் பூரா தடுமாறிக்கின்னு வீந்து ஏஞ்சி கையெல்லாம் முட்டியெல்லாம் வயிட்டின்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த மாதிரியா போட்டு வச்சுருந்தா இன்னும் எம்மா நாளைக்கு இந்த ரோடு இப்படியே இருக்கும்? இது என்னைக்கு தான் இன்னைக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்? ஆ? இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க இருக்காங்களா இல்லை இல்லையா, எந்த அட்ரஸும் தெரியல. எடுத்தவங்க செத்துட்டாங்களான்னு கூட தெரியல. இந்த மாதிரியா இருந்தால் இன்னும் எம்மா நாளைக்கு இந்த ரோடு? எத்தனை மாதம் ஆச்சு போட்டு, ஜல்லி போட்டு 3 நாள் ஆகுது, இன்னும் இதை ரெடி பண்ணவே இல்லை. இது.